முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 101வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள சேத்தியாத்தோப்பில் திமுக மற்றும் புதுச்சேரி பீம்ஸ் மருத்துவமனை சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திமுக மாவட்ட பொருளாளர் கதிரவன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை புவனகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் மதியழகன் துவக்கி வைத்தார். இம்முகாமில் பொதுமக்களுக்கு பொது மருத்துவம், எலும்பு மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை அறுவை சிகிச்சை, கண் மருத்துவம், எக்ஸ்ரே உள்ளிட்ட மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. இயற்கை விவசாயம் மேற்கொண்டு வரும் விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த மலை காய்கறிகளை சந்தைப்படுத்த வசதியாக நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங் கிராஸ் வளாகத்தில் விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டது. அதில் விற்பனைக்கு வந்த காய்கறியில் 4 கிலோ மற்றும் 4.5 கிலோ எடை கொண்ட முள்ளங்கிகள் இடம்பெற்றன. இவற்றை பார்வையாளர்கள் வியப்புடன் பார்த்தனர். இதுகுறித்து பேசிய தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள், ரசாயன மருந்துகள் இல்லாமல் விளைவித்த முள்ளங்கியை அனைவரும் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது என்றும், இயற்கை விவசாயம் மேற்கொள்ள விவசாயிகள் முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்த திருபுவனத்தை சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் கடந்த 2019ஆம் ஆண்டு மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வழக்கு விசாரணை தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேசிய புலனாய்வு முகமை மேற்கொண்ட விசாரணையில் திருபுவனத்தை சேர்ந்த முகமது அலி ஜின்னா, கும்பகோணத்தைச் சேர்ந்த அப்துல் மஜீத், வடக்கு மாங்குடியைச் சேர்ந்த புர்ஹானுதீன், திருவிடைமருதூரைச் சேர்ந்த சாகுல் ஹமீத், திருமங்கலக்குடியைச் சேர்ந்த நபில் ஹாசன் ஆகியோருக்கு இந்த கொலை சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அதிகாரிகள் அவர்களை தேடி வரும் நிலையில் தேசிய புலனாய்வு முகமை மூலம் அவர்களின் பெயர், புகைப்படம் மற்றும் அவர்களது விவரங்கள் கூடிய போஸ்டர்களை விருத்தாச்சலம் நகரத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் அந்த போஸ்டரில் புகைப்படத்தில் உள்ள நபர்களை பற்றி தகவல் தெரிவித்தால் நபர் ஒருவருக்கு 5 லட்சம் ரூபாய் என்றும் 5 குற்றவாளிகளுக்கும் 25 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என்றும் அச்சிடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கிட்ஸ் பள்ளியில் சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக பள்ளி குழந்தைகள் பசுமை அன்னையாக வேடம் அணிந்தும் உலக பந்தை பசுமையாக மாற்றும் நோக்கில் பந்து வடிவில் தங்கள் கைகளால் பசுமை ரேகைகளை உருவாக்கியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வேர்ல்டு என்வாயன்மெண்டல் டே, சுற்றுச்சூழல் தினம். அதுக்காக இன்னைக்கு குழந்தைங்களை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ஏன்னா இயற்கை ரொம்ப முக்கியமானது.
ரொம்ப அழகானது. ஆனால் இயற்கை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம எல்லாமே அழிச்சிட்டே இருக்கோம். அதனால் பசுமையை வளர்க்கறது மூலமாக இயற்கையை வந்து நம்ம பாதுகாக்க முடியும் அப்படின்றத வலியுறுத்துகிற மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி மூலமாக அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதாவது வருங்கால சந்ததியினருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை மிச்சம் இருக்கிறதையாவது விட்டு வைக்கணும் அப்படின்ற எய்மோட பண்ணியிருக்கோம். சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் கடந்த சில மாதங்களாக தொடர் இருசக்கர வாகனம் திருட்டு சம்பவம் நடைபெற்றது. இது தொடர்பாக வத்தலகுண்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து சிசிடிவி காட்சி பதிவுகளை வைத்து இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்தவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தில் ஈடுபட்ட தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியை அடுத்த பொன்னிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த மாடசாமி என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து வத்தலகுண்டு பகுதியில் திருடிய 4 இருசக்கர வாகனம் மற்றும் வெளி மாவட்டங்களில் திருடிய 4 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நாகை மாவட்டம் விழுந்தமாவடி அருகே காமேஸ்வரம் கடற்கரை பகுதியில் அஞ்சல் துறையினர் தூய்மை பணியை மேற்கொண்டனர். இப்பணியில் வனத்துறையினர் உதவியுடன் ஆலிவ் ரிட்லி ஆமை குஞ்சுகள் அழிவை தடுக்கும் விதமாக கடற்கரை பகுதியில் கிடந்த பிளாஸ்டிக் பொருட்களை அப்புறப்படுத்தி சுத்தம் செய்தனர். சென்னை செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது முதலமைச்சரின் 3 ஆண்டு காலம் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி இது என்றும் எந்த காலத்திலும் திராவிட ஆட்சிதான் நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரம் மிகப்பெரிய வெற்றி. 40 தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றி. நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் கொடுத்த மூன்றாண்டு ஆண்டு கால ஆட்சி கிடைத்த வெற்றி இந்த வெற்றி. இந்த காலத்தில் திராவிட ஆட்சி தான் நடக்கும். அவர் தலைவர் தான் முதலமைச்சராக இருப்பார். அவர் 2026லயும் அவருடைய ஆட்சி நல்ல ஆட்சி நடக்குது. அனைவரும் சந்தோஷமா இருக்கும்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மாவட்ட வன அலுவலர் முருகன் உத்தரவின் பேரில் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தமிழ்நாடு அரசு வனத்துறை, தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், தேசிய பசுமை படை மற்றும் தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS academy இணைந்து உலக சுற்றுச்சூழல் விழாவினை நடத்தியது. தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் விஜயலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட தலைவர் மதியழகன் காட்டை காப்போம் என்ற விழிப்புணர்வு பாடலை பாடினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை சிறப்பு விருந்தினர் கடையநல்லூர் வனச்சரக அலுவலர் சுரேஷ் சிறுவர் பூங்காவில் இருந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் சுமார் 200 மாணவர்கள் கலந்து கொண்டு நிலம், நீர், காற்று மற்றும் சூழல் வளம் பாதுகாக்க வேண்டியும், பாலித்தீன் பயன்பாட்டை தவிர்க்கவும், துணிப்பை பயன்படுத்த வேண்டியும் கோஷமிட்டவாறு முக்கிய வீதி வழியாக பேரணியாக சென்றனர். பின்னர் நடைபெற்ற கருத்தரங்கில் ஆழ்வார்குறிச்சி பரம கல்யாணி சுற்றுச்சூழல் உயராய்வு மைய உதவி பேராசிரியர் முனைவர் சாந்தினி புவியை காப்போம் என்ற தலைப்பில் கருத்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மீரான் மருத்துவமனை சார்பில் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பாராட்டுச் சான்று வழங்கப்பட்டது.
இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் தினம்.
அதனால மனிதர்கள் தான் நாம வந்து இதை வந்து வழியை மனிதர்களுக்குள்ளேயே பேசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மனிதர்களால தான் இவ்வளவு பெரிய வெப்பம் வந்துச்சு. இந்த வருஷம் எல்லாருக்கும் தெரியும், நிறைய எல்லா இடத்துலையும் வெப்பம் அதிகமாகி வீட்டில் இருக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா காடுகளை வளர்க்காம இருக்கிறது தான். அதனால ஒவ்வொருத்தரும் தன் வீட்டை சுற்றி ஒரு 10 மரங்களாவது வளர்க்கணும். கொய்யா மரம் வளர்த்தா கொய்யாப்பழம் கிடைக்கும். நம்மாழ்வார் சொல்றாரு, வீட்டை சுற்றி ஒரு 17 மரங்களை வளர்த்தா பசி இல்லாம படுப்பா அப்படிம்பாரு. அதனால குழந்தைகளுக்கு தயவு செய்து குழந்தைகளை செல்லுக்கான நேரத்தை விட்டுட்டு ஒரு விதையை வச்சு ஒரு இடத்துல இதுக்கு தண்ணி ஊத்து, அப்புறம் செடியா வரும், அதுல ஒரு பட்டாம்பூச்சி வரும், அப்புறம் பறவை உட்காங்கும். இந்த மாதிரி சூழலை நீங்க நாம வந்து இனி வருங்காலங்கள்ல நாம் மனிதர்கள் செஞ்சாதான் நாம் அந்த உலகத்துல வாழ முடியும். இல்லாட்டி வெப்பம் அதிகரிச்சு நமக்கு நிறைய துன்பங்கள் வந்து இயற்கையை கொடுக்கும்.
சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை அலுவலக வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தீயணைப்புத்துறை அலுவலர் பானுப்பிரியா கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதனைத் தொடர்ந்து உதவி மாவட்ட அலுவலர் சுரேஷ் ஆனந்த், சிறப்பு நிலைய அலுவலர் கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் மற்றும் ரோஜா செடிகளை நட்டு வைத்தனர். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம், தமிழ்நாட்டு மக்கள் மதங்களை மதிக்கின்ற அரசு வேண்டும் என்பதற்காகவும் மதச்சார்பற்ற அரசு ஒன்றியத்தில் வேண்டும் என்பதற்காகவும் தமிழகத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததைப் போல் வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் கிடைத்த வெற்றிக்கு முதல் காரணம் இந்த தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவர் திரு மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய நலத்திட்டம், அவருடைய அணுகுமுறை, தமிழ்நாட்டு மக்கள் மாநிலங்களை மதிக்கின்ற அரசாங்கம் வேண்டும் என்பதற்காக, மதச்சார்பற்ற அரசாங்கம் மத்தியில வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணிக்கு, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு அத்தனை தொகுதிகளும் நாங்கள் எதிர்பார்த்ததை போல வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அதற்காக அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக நான் போட்டியிட்ட சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
மதுரை விமான நிலையத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் முழுமையாக வெற்றி பெற்ற ஒரே தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்றும், பிரச்சாரத்தில் 40க்கு 40 என்று சொன்னதைப் போல வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
அந்த 40க்கு 40 சொன்னதை போல வெற்றி பெற்றுட்டார். இது இந்த அரசாங்கத்துக்கு பொதுமக்கள் தருகிற அந்த அங்கீகாரம். நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் கூட அண்ணன் தளபதியினுடைய செயல்பாட்டுக்கு பொதுமக்கள் கிடைக்கிற நன்மைகளை பொறுத்து அதுக்காக ஓட்டு போட்ட அந்த மக்கள் இந்த 40க்கு 40 வழங்கி இருக்கிறார்கள். இந்த வெற்றி தொடர்ந்து இருக்கும். வருகிற சட்டமன்ற தேர்தலும் இதே போன்ற வெற்றி, மிகப்பெரிய வெற்றி தமிழகத்திலே மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி ஒரு தலைமையில் இருக்க கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இது மத்தியில பார்த்தோம்னா நம்ம வந்து இவங்க வந்து பிஜேபி கூட்டணி வந்து கொஞ்சம் முன்னிலையில இருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்தியா கூட்டணி வந்து கூட்டணி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு சந்திக்கிறாங்க. இதுல எதுவும் மாற்றங்கள் இருக்கு?
அது டெல்லி அரசியல், அந்த அரசியல் சூழ்நிலைக்கேற்ப மாறும்.
இப்போ தமிழகத்துல வந்து பிஜேபி வந்து அதிமுக முன்னாடி நிறைய இடங்கள்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க. பிஜேபி வந்து தமிழகத்துல வளர்ந்துருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன்.
வளர்ந்துருக்குன்னு சொல்ல முடியாது. வேட்பாளர்கள் அந்த இடத்தினுடைய சூழ்நிலைகள் இதை பொறுத்து அதெல்லாம் நடக்கும்.
தமிழகம் முழுவதுமே பிஜேபி வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு.
தமிழகம் பூரா ரெண்டாவது இடத்துக்கு வர்றாங்க. அப்படி ரெண்டாவது இடத்துக்கு வர்றாங்க. பொதுவாக
இல்ல, அதிமுகவை நிறைய இடங்கள்ல முந்திருக்காங்க. ஓட்டு சதவீதமும்.
அது காரணம் வந்து அந்த இடத்தினுடைய சூழ்நிலைகள், அந்த இடத்தினுடைய சூழ்நிலையில் அதிமுக வேட்பாளருடைய சூழ்நிலையில், பிஜேபி வேட்பாளருடைய சூழ்நிலையில், இதை பொறுத்து அந்த அந்த வெற்றி இருக்கும். நம்மை பொறுத்தளவுக்கு திமுகவுடைய வெற்றிங்கிறது நிரந்தரமாக இருக்கக்கூடிய வெற்றி.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுபான கடை முன்பு சுற்றுச்சூழல் ஆர்வலர் பாலகிருஷ்ணன் காலி மதுபாட்டில்களை கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் மதுபான கடைகளில் மது பாட்டில்களை திரும்ப பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி மரக்கன்று மற்றும் விழிப்புணர்வு பதாகைகளை வைத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர் தர்ணாவில் ஈடுபட்ட பாலகிருஷ்ணனிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அழைத்து சென்றனர். மேலும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் பாலகிருஷ்ணன் உலக சுற்றுச்சூழல் தினத்தை தனது கையில் பச்சையாக குத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
இன்று உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினம் 5/6/2024 அன்று மதுக்கடைகள் பூரா எத்தனை கடை தமிழ்நாடு மூலம் 234 தொகுதி இருக்கு. எந்த தொகுதியில 234 தொகுதியில நான் எந்த மதுக்கடையினாலும் என்ன போராட்டம் தொடரும். எதனால போராட்டம் தொடரும்னா, ஒரு மதுப்பாட்டில குடிச்சிட்டு ஒரு மதுப்பிரியர் அவங்க பாட்டுக்கு காலையில 10 மணிக்கு 12 மணிக்கு கடை ஓபன் பண்ணுது. ஓபன் பண்ணாத டைம் வந்து ஏகப்பட்ட டைம் மதுப்பிரியர் 6 to 10 12 வரை நிறைய மதுப்பிரியர்கள் மது குடிக்க தான் செய்றாங்க. அந்த குடிச்சிட்டு அந்த பாட்டை வந்து ரோட்ல வீசப்படுகிறது. அந்த ரோட்ல பாட்டில் வீசப்பட்டனால மிருகங்கள், மனிதர்கள் துப்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மிருகங்கள் குத்துது. இதனால இந்த பதுப்பாட்டில அரசு வந்து 10 ரூபாய் எடுத்தா ரிட்டர்ன் பண்ணி கொடுக்கணும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நடக்கு, நீலகிரி மாவட்டத்திலும் நடக்கு. இதே மாதிரி தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் மதுபாட்டில கொடுத்துட்டு திருப்பி ரிட்டர்ன் எடுக்க வேண்டிய அன்போடு வேண்டுகோள்.
அதுக்காக என்ன பண்ணீங்க?
எப்படி சார்?
அதுக்காக இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு உலக சுற்றுலா என்னோட மதுப்பாட்டில தூக்கி கழுத்துல போட்டு மதுக்கடையில நின்ன காவல்துறை அதிகாரிகள் என்னை கைது பண்ணி கொண்டு இன்னைக்கு உள்ள வச்சிருக்காங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு, பள்ளப்பட்டி, சிலுக்குவார்பட்டி ஆகிய பகுதிகளில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் குளிர்ந்த காற்றுடன் இதமான காலநிலை நிலவியதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
மதுரை விமான நிலையத்தில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் மோடிக்கு எதிரான அலை வீசுகிறது என்றும் இந்த அலையினுடைய தாக்கம்தான் 40க்கு 40 வெற்றி என்றும் தெரிவித்தார்.
ஒவ்வொரு தேர்தலும் விதவிதமாக நடக்கும். கடைசியில வெற்றிங்கிறது தான் முக்கியம். யாரு வெற்றி பெறாரோ அவர்களுக்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அழைப்பும் ஒழிய இழுபறியையோ அல்லது ரெண்டாவது வந்த இடத்தையோ பேசுறது கிடையாது. இது நாடாளுமன்ற தேர்தலுடைய முறை. இந்த தேர்தலில் விருதுநகர் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். விருதுநகர் தொகுதி மக்களுடைய ஆதரவும் இந்தியா கூட்டணியுடைய சகோதரர்களுடைய ஆதரவும் மிகப்பெரிய வெற்றியாக இந்த முறை இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது.
தமிழகத்துல பாஜக ஓட்டு சதவீதம் நிறைய இடங்கள் மதுரையை பொறுத்தவரை ரெண்டாவது இடம்.
அதிமுக ஒரு வலுவான எதிர்கட்சியாக தன்னுடைய பணியை செய்யாமல் இருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதனுடைய விளைவாக அதிமுகவினுடைய வாக்குகள் பாஜகவிற்கு செல்கின்றன. இது மிகவும் ஆபத்தானது. ஒவ்வொரு எம்ஜிஆருடைய தொண்டனும் ஒவ்வொரு ஜெயலலிதா அம்மையாருடைய தொண்டனும் பதற வேண்டிய விஷயம். இது மிகப்பெரிய ஆபத்தான விஷயமாக முடிய போகிறது அதிமுக.
இந்தியா கூட்டணியோட அடுத்த கட்ட நகர்வு என்ன?
இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் இன்று மாலை 6 மணி சந்திக்கிறார்கள். முதல் கூட்டத்திலே இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்வது என்பது முடிவெடுப்பார்கள்.
ராமர் கோயில் கட்டப்பட்ட அயோத்தியிலேயே வந்து பாஜக வந்து தோல்வி.
உண்மையான ராமர் பக்தி என்பது வேறு, ராமரை வியாபாரமாக ஆக்குவது என்பது வேறு. இரண்டுக்கும் ராமரே பதில் சொல்லியிருக்கிறார் மோடி.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் நகர ஒன்றிய நிர்வாகிகளை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ஜெகத் ரட்சகன் 4வது முறையாக வெற்றி பெற்றுள்ளார் என்றும், இவரது வெற்றிக்கு காரணம் மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிருக்கான இலவச பேருந்து திட்டங்கள்தான் என்றும் தெரிவித்தார்.